தலித்துகள் தான் சாதி ஒடுக்குமுறைக்கு ஆளாகிறாங்க. ஆனால் தலித்துகளிடம் சாதி இல்லைன்னு சொல்றது இருக்கு பார்த்தீங்களா, அது தப்பு, பொய். ஏன்னு கேட்டால் பட்டியல் சாதி பெண்ணை வந்து ஒரு இஸ்லாமியர் விரும்பினாரு, அவரை கொன்னுட்டாங்க. இது எதை காட்டுது? பட்டியல் இனத்திலையும் சாதிகள் இருக்குதுங்கிறதானே காட்டுது. இது சாதியானவ கொலை தான், சந்தேகமே இல்லாம. தலித் செஞ்சா அது சாதி ஆணவ கொலை இல்லை, தலித் அல்லாதவர்கள் செஞ்சாதான் அது சாதி ஆணவ கொலை அப்படின்னுலாம் ஒன்றும் கிடையாது. இந்து முஸ்லீம் கலவரம் வரும்போது இஸ்லாமியர்களுக்கு பெரிய அளவு சப்போர்ட்டாக இருந்தவங்க தலித் மக்கள் தான். ஆனால் அந்த மக்களே இன்னைக்கு வந்து முஸ்லீம் சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தரை வந்து அந்த பொண்ணு வெட்டி கொல்றாங்கன்னு சொன்னா, தலித் மக்கள்கிட்ட இருக்கிற சாதிய உணர்வுக்கும் அந்த பர்சன்டேஜ், தலித் அல்லாதவர்கள்ட்ட இருக்கிற சாதிய உணர்வுக்கும் அந்த பர்சன்டேஜுக்கு வித்தியாசம் இருக்கு. தலித் மக்கள்கிட்ட குறைவாக தான் இருக்கு, தலித் அல்லாதவர்கள்ட்ட அதிகமாக இருக்கு.
எங்களுடைய பிரச்சனையை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். எங்களுக்காக ஒரு சூப்பர் ஹீரோலாம் இன்னொரு சாதியிலிருந்து வர வேண்டிய தேவையில்லை.
நீ எனக்கு வேணாம், எங்க ஆளுங்களே எனக்கு போதுங்கிறது ஒரு வகையான பிழைப்புவாதம். எல்லா சாதிகளிலும் இருக்கக்கூடிய உழைக்கும் மக்கள் ஒன்று திரண்டாலே ஒழிய சாதி ஒழிப்பை நினைச்சே பார்க்க முடியாது. தலித் மக்கள் மட்டுமே போராடி விடுதலை அடைய முடியும் அப்படின்னா உதாரணம் காட்டுங்க. உன் சாதியிலேயே இருக்கக்கூடிய முதலாளிகள் வந்து உன் சாதியில் இருக்கக்கூடிய தொழிலாளியை சுரண்டான்னு தான் சொல்ல வர்றேன். அது பொய்ன்னு நிரூபி, நாம வாபஸ் வாங்கிக்கிறேன். இத்தனை கோடி ஜனங்களும் ஒன்று திரண்டு வர்க்க ரீதியா போராடி ஜெயிக்க முடியுமா? இல்லை என் சாதியை நான் பார்த்துக்கிறேன், என் ஜாதி, இது பிளவுபடுத்துவது மக்களை. பொது சமூகத்திலிருந்து விலகியெல்லாம் எந்த ஜாதிக்காரனும் இருக்கவே முடியாது. எல்லாரும் ஒன்றிணைஞ்சு தான் ஒரு விஷயத்தை செஞ்சாகணும். நீ எல்லா சாதியாதி யாரை மட்டும் நீங்க எடுத்துங்க, அவங்க வந்து சாதியத்தை பாதுகாக்கணும்னு நினைக்கிறது தன்னை வளர்த்துக்கிறதுக்காக. ஏன்னா தான் சாதியை சொல்லி பேரம் பேசுறாங்க. என் சமூகத்தை மட்டும் நான் வச்சுக்கிறேன்னு சொல்றத ஒரு வகையான குறுங்குழுவா சிந்தனை அது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு எழுத்தாளர் bharathinathan இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தர்மபுரியில நடந்த அந்த ஆணவ கொலை, அதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. தர்மபுரியில பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த பெண், ஒரு இஸ்லாமியர் அந்த பெண்ணை விரும்புறாரு. அந்த பட்டியல் சமூகத்தை சேர்ந்த அந்த பெண்ணினுடைய சகோதரர்கள் வந்து அந்த இஸ்லாமியரை வெட்டி கொலை செய்யக்கூடிய அந்த வீடியோக்கள், அந்த பதபதைக்கக்கூடிய அந்த வீடியோக்கள்லாம் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல பரவிட்டதை நம்ம பார்க்க முடியுது. பட்டியல் சமூகத்தை சேர்ந்த பெண், இஸ்லாமிய ஆண், இதை ஆணவ கொலைன்னு சொல்றதா, அது இதை எப்படி காயின் பண்றதுன்னு கூட எனக்கு தெரியல. முதல்ல இந்த கொலையை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
இங்க ஒரு கருத்தாக்கத்தை சில தலித்தியவாதிகள் உருவாக்குறாங்க. தலித்துகளுக்கு சாதி கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா ரஞ்சித் நிறைய சொல்றார், தலித்தாக வாழ்ந்து பார், நாங்கள் சாதிய ஒடுக்குமுறைக்கு உள்ளானவர்கள். அதை மறுக்கிறார். தலித்துகள் தான் சாதி ஒடுக்குமுறைக்கு ஆளாகிறாங்க. ஆனா தலித்துகளிடம் சாதி இல்லைன்னு சொல்றது இருக்கு பார்த்தீங்களா, அது தப்பு, பொய். ஏன்னு கேட்டா சாதிய சமூகத்துல சாதியம் பாதிக்கப்படாத சாதிகளே இல்லை. அது கீழ் சாதியிலிருந்து மேல் சாதி வரைக்கும் மதங்கள்லாம் கூட எல்லா மதங்களையும் சாதிகள் இருக்கு. அதெல்லாம் இப்ப இந்த பட்டியல் சாதி பெண்ணை வந்து ஒரு இஸ்லாமியர் விரும்பினாரு, அவரை கொண்டுட்டாங்க. இது எதை காட்டுது? பட்டியல் இனத்திலையும் சாதிகள் இருக்குதுங்கிறதானே காட்டுது. இது சாதி ஆணவ கொலை தான், சந்தேகமே இல்லாம. தலித் செஞ்சா அது சாதி ஆணவ கொலை இல்லை, தலித் அல்லாதவர்கள் செஞ்சாதான் அது சாதி ஆணவ கொலை அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ சமீபத்தில் தேனிக்கு பக்கத்தில் ஒரு தேவேந்திர குல வேளாளர் பொண்ணு, பட்டியல் இனத்தில் பறையர் சமூகத்தை சேர்ந்த பையன், இந்த காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டாங்க, அவனை வெட்டிட்டாங்க, வெட்டி கொண்டுட்டாங்க. அப்புறம் இன்னொரு அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்த ஒரு பையன் இன்னொரு பறையர் சமூகத்தை சேர்ந்த பொண்ணை பழகுனாரு, பையனை கொண்டுட்டாங்க. எல்லாத்துலேயுமே பையனை தான் கொல்றாங்க. ஏன் நம்ம கௌசல்யா மேட்டரில் கூட சங்கரை வந்து கொன்னாங்கிறத நம்ம பார்த்தோம். சாதியம் பாதிக்கப்படாத எந்த சமூகமும் கிடையாது, இந்தியாவை பொறுத்தவரைக்கும் எந்த சமூகமும் கிடையாது, இலங்கையிலையும் கிடையாது.
குறிப்பா இந்தியாவை பொறுத்தவரை
இந்து மதம் எங்கெங்கெல்லாம் இருந்ததோ இருக்குதோ அங்கெல்லாம் சாதியம் இருக்கு. இப்போ இது வந்து மதம் தானே, அந்த மதம் இந்த மதம் அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, அதுவும் அதான் இந்து மதத்தினுடைய ஆணிவேர்ல இருந்து தான் சாதியம் உருவாகுதுங்க. இது ஒரு உதாரணம். முஸ்லீம்கள் என்ன தலித்துகளுக்கு கீழானவர்களா மேலா அப்படியெல்லாம் வாதம் வந்ததுன்னா எல்லாம் ஈக்குவல் தான். ஏன்னா உலகம் இன்னைக்கு இந்தியாவில் வந்து, இந்தியாவில் மட்டும் இல்லை, நான் பார்த்த வரைக்கும் பாம்பே பெங்களூர்லாம் இருந்திருக்கேன். அங்கெல்லாம் வந்து இந்து முஸ்லீம் கலவரம் வரும்போது இஸ்லாமியர்களுக்கு பெரிய அளவு சப்போர்ட்டா இருந்தவங்க தலித் மக்கள் தான். மும்பையிலையும் அதுதான். ஆனா அந்த மக்களே இன்னைக்கு வந்து முஸ்லீம் சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தரை வந்து அந்த பொண்ணு வெட்டி கொள்றாங்கன்னு சொன்னா சாதியம் வந்து எந்த அளவுக்கு அவங்க மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கு அப்படின்னு நாம சொல்லலாம். அப்ப இந்த சாதியம் வந்து எங்கெங்கெல்லாம் எப்படி எப்படிலாம் பரவி இருக்குங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம்.
சாதியம் அப்படின்றது எல்லா சாதியை சேர்ந்தவர்களுக்கும் இருக்கு. இப்போ ஒடுக்கக்கூடிய சாதியில் இருக்கக்கூடிய அந்த சாதிய உணர்வுக்கும் ஒடுக்கப்படக்கூடிய சாதியில் இருக்கக்கூடிய சாதி உணர்வுக்கும் வித்தியாசம் இருக்குதானே? ரெண்டையும் ஒரே தட்டில் வைக்க முடியும்.
உண்மைதான், உண்மைதான். ஏன்னா இப்ப நீங்க வந்து தலித் மக்கள்கிட்ட இருக்கிற சாதிய உணர்வுக்கும் அந்த பர்சன்டேஜ், தலித் அல்லாதவர்கள்ட்ட இருக்கிற சாதிய உணர்வுக்கும் அந்த பர்சன்டேஜுக்கு வித்தியாசம் இருக்கு. தலித் மக்கள்கிட்ட குறைவாக தான் இருக்கு, தலித் அல்லாதவர்கள்ட்ட அதிகமாக இருக்கு. ஆனால் குறைவாக இருந்தாலும் அதிகமாக இருந்தாலும் அந்த சாதி வெறிங்கிறது இருக்கு பார்த்தீங்களா, அது ஒரு ஒரு குடத்து பாலில் ஒரு துளி விஷம் கலந்த மாதிரி தான் அது.
சரி, இப்ப இந்த சாதி ஒழிப்பு அப்படின்றத பேசும்பொழுது பல்வேறு தரப்பினர் பல்வேறு கருத்துக்களை முன்வைக்கும் போது நீங்க ரஞ்சித் அவர்களை குறிப்பிட்டு பேசுன்றதுனால அவர் தரப்புல முன்வைக்கக்கூடியது இனி பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள்லாம் ஒருங்கிணைய வேண்டும், அதாவது அவர்கள் தனியாக ஒருங்கிணைய வேண்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து அவரால் முன்வைக்கப்படுது. இப்போ நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த தர்மபுரி சம்பவம், இவர் சொல்லக்கூடிய கருத்து, இதை ரெண்டும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ரஞ்சித் வைக்கக்கூடிய கோரிக்கை சரியா தவறா உங்களை பொறுத்த வரைக்கும்?
இன்னைக்கு வந்து தனி ஒரு சாதியை சேர்ந்த எந்த கொம்பனாலையும் சாதி ஒழிக்க முடியாது. ஏன்னா சாதியம் என்பது நில உடைமை அம்சத்திலிருந்து வந்தது இல்லைங்களா? அது வந்து எல்லா தரப்புலையும் இருக்கு. அது வந்து இன்னும் ஆதியோ அந்தத்தோட பார்க்கணுன்னா அது வந்து வேதங்கள்ல இருந்து சத்திரியன், பிராமணன், வைசியன், இப்படி மூணு வர்ணமா இருந்து அப்புறம் நான்காவது வர்ணமா சூத்திரனாகி ஒரு வர்ணத்தை விட்டே விட்டாங்க, அது பஞ்சமர். அது இன்னைக்கு வரைக்கும் நீடிக்குது. அதுதான் சனாதனம். சனாதனம் சனாதனம் சொல்றாங்களே, என்ன சனாதனம்? இதை நடைமுறைப்படுத்துவது தான் சனாதனம் இல்லைங்களா? அப்போ இது எல்லா சாதிகள் மத்தியிலையும் இந்த சனாதன உணர்வுங்கிறது இருக்கு. அப்போ எப்படி இதை ஒழிக்கிறது, எப்படி இதை எதிர்கொள்றது அப்படின்னா, இப்போ நான் வந்து நக்சல்பாரி இயக்கத்தில் வேலை செஞ்சவன், ஒரு 10 வருடம் உள்ளேற ஊழியராக வேலை. அதில் வந்து ஒரு தொழிற்சங்கம் ஒன்று கட்டி நடத்தணும். அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட சில சாதியை சேர்ந்தவங்க முதலாளிகளாக இருப்பாங்க, ஆனால் அவங்களே தொழிலாளிகள் இருக்காங்க, அதே சாதியை சேர்ந்தவங்க.
அதே சாதியை சேர்ந்தவங்க.
அதே போல் ஒரு குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவங்க தொழிலாளிகளாகவே இருப்பாங்க, அதில் முதலாளிகளே இருக்க மாட்டாங்க. ஆனால் நாங்கள் எல்லாத்தையும் ஒன்றிணைச்சோம். இன்னும் சொல்ல போனால் நானே ஒரு முதலாளி தான். எங்கள் அப்பாவை எடுத்து தான் நம்ம வெளியே வந்து, அது காரணம் நக்சல்பாரி இயக்கம் எங்களுக்கு மார்க்சியம் சொல்லி கொடுத்ததுனால. இப்போ எல்லா சாதிகளிலும் இருக்கக்கூடிய உழைக்கும் மக்கள் ஒன்று திரண்டாலே ஒழிய சாதி ஒழிப்பை நினைச்சே பார்க்க முடியாது. ஏன்னு கேட்டா ஒரு சின்ன உதாரணம் சொல்றேனே. இப்போ தலித் மக்களுக்கு ஒரு இடத்துல பிரச்சனை அப்படின்னு நாம போனோம்னா, அங்க தலித் அல்லாதவர் இருக்காங்கல்ல, அந்த மக்கள் வந்து என்ன நீங்க அவங்களுக்கெல்லாம் போய் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு நம்மளை கேட்குறாங்க. இது வந்து இயக்கத்துக்குள்ள ஒரு பிரச்சனை, பெரிய பிரச்சனை உண்டு பண்ணிச்சு. இப்போ நான் காலத்தில் தலித் மக்களுக்கு ஆதரவாக நம்ம போய் பேச போனால் தலித் அல்லாதவர்கள் ஆதரவு இழந்துருவோமோ அப்படின்னு யோசிச்சோம்.
நீங்க வேலை செய்யற காலத்துல
அப்போதான் ஒரு டாக்டிக்ஸ் கையாண்டோம். எப்படின்னா, அந்த உள்ளூர்லயே தலித் மக்களுக்கு ஆதரவா தலித் அல்லாதவரை வென்றெடுத்து முன்னிறுத்துறது. ஒரு ஊர்ல வன்னியர் அதிகமாக இருக்காங்க, தலித் மக்களும் இருக்காங்க. தலித் மக்கள் மீது ஒரு சில வன்னியர்கள் தாக்குதல் தொடுக்கிறாங்க. அப்போ நாம வந்து தலித்துக்கு ஆதரவாக போகும்போது என்ன நீங்கள்லாம் நம்ம தோழர்கள், நீங்க நம்ம தோழர்கள் அவங்களுக்கு அப்படின்னு கேட்க போகும்போது வன்னியரையே முன்னிறுத்துறான். அப்போ என்ன செய்வான் அவன்? அதுக்கு ஒரு உதாரணம்னா, தோழர் balan காலத்துல ஒரு சம்பவம் நடந்தது. என்னன்னா, டீ டம்ளர் போராட்டம். தோழர் தமிழரசனும் கலிபெருமாள் இவங்கெல்லாம் நடத்தினாங்க, அந்தந்த ஊர்கள் நடத்தினாங்க.
இரட்டைக்கோலை.
இரட்டை கோவலை. balan தலைமையிலானவங்க ஊர்வலமாக போய் டீ கடைகளில் இது மாதிரி டீ டம்ளர் ரெட்டை கோலை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி தலித் மக்களுக்காக தனியாக வச்சிருந்த கோலையெல்லாம் போட்டு உடைச்சாங்க. போட்டு உடைச்சப்போ ஏ தலித் மக்களே அதை கூப்பிட்டு, என்ன நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக வந்திருக்கோம், நீங்கள் யாரும் வரல, நீங்கள் எல்லாம் மேல் சாதி சேர்ந்தவங்க, நாளைக்கு ஒன்றா போயிருவீங்கன்ட்டாங்க. அப்புறம் அவங்களுக்கு புரிய வைக்க வேண்டியிருந்தது, இல்லை இல்லை இது வர்க்க உணர்வு அப்படின்னு சொல்லி அப்புறம் மக்கள் நம்ம பக்கம் திரண்டாங்க அங்கிறது வரலாறு. அப்போ நீங்கள் எந்த சாதிய பிரச்சனையாக இருந்தாலும் சாதி முதல்ல எங்கிருந்து தோன்றுச்சுங்கிறதுல இருந்து பேசணும். அது வேர் இருக்குல்ல, வேரை நீங்கள் அழிக்க ஒன்றும் பண்ண முடியாது.
இந்த இடத்துல ஒரு கேள்வி இருக்கு. இப்போ ரஞ்சித் போன்ற நபர்கள் இல்லை ரஞ்சித்தை ஆதரிக்கக்கூடிய நபர்கள் முன்வைக்கக்கூடியது, எங்களுடைய பிரச்சனையை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், எங்களுக்காக ஒரு சூப்பர் ஹீரோலாம் இன்னொரு சாதியிலிருந்து வர வேண்டிய தேவையில்லை, அவர்களை சார்ந்து நாங்கள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற ஒரு கருத்து முன்வைக்கப்படுது. இப்போ நீங்க ஒரு உதாரணம் சொன்னீங்க, இந்த கருத்தை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
சூப்பர் ஹீரோலாம் யாருமே கிடையாது. அது மாதிரி கான்செப்ட் வந்து நக்சல்பாரிகள் மத்தியிலேயோ கம்யூனிஸ்டுகள் மத்தியிலோ கிடையவே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் எங்களுக்கு பேரே பறையங்கட்சின்னு தான் பேர். கம்யூனிஸ்டுகளை பற்றி பேசும்போது அவனுங்களா எப்போ பார்த்தாலும் பரச்சேரிலேயே இருப்பானுங்க அப்படின்னு இன்னைக்கும் உண்டு. அப்போது நாங்கள் ஹீரோவாக முயற்சி செய்யலை, கம்யூனிஸ்டுகள் அப்படி முயற்சி செய்யவே எந்த கம்யூனிஸ்டும் அப்படி ஆனதே கிடையாது. தோழர் நல்ல கண்ணு இன்னைக்கு நம் கண்முன் உதாரணம். அவர் என்ன சூப்பர் ஹீரோவாக முயற்சி செஞ்சார்? அவர் தலித் அல்ல, ஆனால் எல்லா இதுலையும் தலித் மக்களுக்கு ஆதரவாக தான் நின்னார். அப்ப அவர் தன்னை ஹீரோ நின்னாரா என்ன? இன்னும் சொல்ல போனா அவருடைய மாமனாரை வெட்டி கொண்டாங்க ஒரு குறிப்பிட்ட சாதியினர். அது கிடைச்ச நஷ்டஈட்டு தொகை கூட அவர் வந்து கொன்னவனுக்கே கொடுத்தாரு. நீ வந்து நீயா தூண் செய்யல, தூண்டி விட்டவங்களுக்காக செஞ்ச அப்படின்ற மாதிரி இருக்கும். அதாவது தலித்து மக்கள் தலித் அல்லாதவர்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்க வர்க்க நிலை இருக்குது இல்ல, வந்தேரிகள்னு சொல்றாங்க இல்லையா? ஒரு ஊர் விட்டு இன்னொரு ஊர் போகும்போது வந்தேரிகள்னு சொல்றாங்க. என்னுடைய நாவல் ஒன்றா கூட நான் குறிப்பிட்டிருப்பேன். யார் வந்தேரி அப்படின்னு பார்த்தா, இந்த உலகமே நம்மளுது இல்லை. இந்த உலகத்தை பணக்காரன் ஆள்றான், சாதி ஆளுது, மதம் ஆளுது. நாம நினைச்சதை நம்மளால் செய்ய முடியல, ஒரு திருமணம் செய்ய முடியல, எதையும் செய்ய முடியல. அப்ப நமக்கான உரிமையே இல்லாத ஒரு நாட்டில் நீ நானும் வந்து வேற வேறன்னு சண்டை போட்டுக்கிறது எவ்வளவு பெரிய காமெடி. நீயும் ஒடுக்கப்பட்டு தான் இருக்க, நானும் ஒடுக்கப்பட்டு தான் இருக்கேன், வெவ்வேறு வகையில்.
வெவ்வேறு வகைகள்ல,
அப்ப நீயும் நானும் ஒன்று சேர்ந்தா தானே எதிரி வீழ்த்த முடியும். இப்போ தலித்துகள்லயே இன்னைக்கு தலித்துகள்ல இப்ப இந்த உலகமயமாக்கலுக்கு முன்னாடி 90களுக்கு பின்னாடி நிறைய முதலாளிகள் வந்துட்டாங்க. தலித்திய முதலாளிகள் கூட்டமைப்பெல்லாம் இருக்கு தெரியுங்களா? எல்லா சாதிகள்லையும் இன்னைக்கு வந்து ஏழை பணக்காரன் வந்துட்டாங்க. அப்ப நீங்க வந்து வர்க்க ரீதியா எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த சாதியம் எங்க இருக்கு, யார் சாதியை தூண்டி விடுறாங்க, அதனுடைய வேர் எங்க இருக்கு அப்படின்னு ஆய்வு செய்யறதை விட்டுட்டு நீ எனக்கு வேணாம், நான் எனக்கு போதும், எங்க ஆளுங்களே எனக்கு போதுங்கிறது ஒரு வகையான பிழைப்புவாதம்.
பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களே பெரிய அளவுக்கு வளர்ந்திருக்கிறாங்க, அவர்களே வந்து இப்படி பெருமுதலாளிகள் இருக்காங்க, உங்களுக்கு ஒரு கூட்டமைப்பு இருக்கு அப்படின்றத நாம் சுட்டி காட்டினாலே கூட பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்கன்றத நீங்க வந்து எப்படி இப்படி தப்பா பேசலாம், எப்படி நீங்க அதை சுட்டி காட்டலாம் அப்படின்ற ஒரு பயமுறுத்தல் அங்கிருந்து வருதுல்ல. அது ஆக்சுவலா அதன் அடிப்படையில நம்ம சுட்டி காட்டுறது கிடையாது. சமூகத்துல இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குன்றது சுட்டி காட்டும் பொழுது இதை எப்படி சுட்டி காட்டலாம், இது உங்களுடைய சாதிய உணர்வை காட்டுதுன்னு சொல்றாங்கல்ல, இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதான் சொல்ல வந்த, அது ஒரு பிழைப்புவாதம். என்னன்னு கேட்டா, நீ என் சாதியை தப்பா பேசிட்டியா அப்படிங்கிறது ஒரு பிழைப்புவாதம் தான். சாதியை தப்பா பேசலீங்க, அந்தந்த சாதிகள் இருக்கிற வர்க்கம் இருக்குல்ல, மம்முட்டி சம்மந்தப்பட்டதோ ஒரு படத்தில் கூட வச்சிருப்பாங்க. ஏண்டா நீ வந்து உங்க பண்ணையக்காரன் வந்து உன் ஜாதிக்காரங்கிறதுக்காக என்கிட்ட சண்டைக்கு வர்றீங்க, உன் பண்ணையக்காரன் அவன் பொண்ணை உனக்கு கொடுத்துருவானா? அது எப்படியே கொடுப்பான், அவரு வசதியானவர். நான் இதை இப்போ இதை இந்த சீனை இன்னைக்கு நம்ம படங்கள்ல வைக்க முடியாது. கர்ணன் படம், எந்த கர்ணன், சிவாஜி கணேசன் கர்ணன் படங்கள்ல அவர் போய் வில் எடுக்க போகும்போது துரோணாச்சாரியர் சொல்லுவார், இது மாதிரி நீ வந்து ஒரு தேரோட்டி மகன் தானே. அப்ப இங்க வந்து என்ன வீரத்துக்கெல்லாம் மதிப்பு கிடையாது, சாதி அதெல்லாம் இன்னைக்கு வைக்க முடியாது. அதனால இப்ப நான் சொன்னதுனாலேயே, நான் நீ பணக்காரனா இருக்கேன்னு சொன்னதுனாலேயே நான் பாதிக்கப்படுறேன், என் மக்களை நீ பிளவுபடுத்துறேன்னு சொன்னா நீ பிழைப்புவாதி, கெடுதக்கூடாது அப்படின்னு சொல்றது ஒரு பிழைப்புவாதம் தான் அது.
அது பிளவுபடுத்தலா கருதக்கூடாது.
நான் பிளவுபடுத்தலை, உன் சாதியிலேயே இருக்கக்கூடிய முதலாளிகள் வந்து உன் சாதியில் இருக்கக்கூடிய தொழிலாளியை சுரண்டான்னு தான் சொல்ல வர்றேன். அது பொய்ன்னு நிரூபி, நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், நீ சொன்னது அப்பட்டமான பொய் அப்படின்னு சொல்லி நான் வாபஸ் வாங்கிக்கிறேன். ஆனா உன்னால் நிரூபிக்க முடியாது, அதுதான் உண்மை. தலித் மக்கள் மட்டுமே போராடி விடுதலை அடைய முடியும் அப்படின்னா உதாரணம் காட்டுங்க. கம்யூனிஸ்டுகள் பத்தி பேசும்போது நம்ம தெலுங்கானா உழவர் போராட்டத்திலிருந்து வரலாம். தெலுங்கானா உழவர் போராட்டத்துல ஓரண்ணா ரங்கண்ணாங்கிற ரெண்டு தலித் தொழிலாளிகளை வந்து பெருமுதலாளிகள் வெட்டி கொண்டாங்க. அங்கிருந்தா தெலுங்கானா உழவர் போராட்டமே தொடங்குச்சு. தெலுங்கானா உழவர் போராட்டத்துக்கு தலைமையேற்றவன் அத்தனை பேரும் அவன் லேண்ட்லார்டு, தான் சொந்த லேண்ட்லார்டு, தான் சொந்த ஜாதி தான். neelam சஞ்சீவ ரெட்டி, தோழர் பசவ புன்னையா, இவங்கெல்லாம் எவ்வளவு பெரிய ஆளுங்க. அப்ப இங்க வந்தது என்ன, வர்க்கம்தான், சாதிய சிந்தனை கிடையாது. அவங்க சாதியா நினைச்சிருந்தாங்கன்னா இவங்களுக்கு ஏன் அவங்க சப்போர்ட் பண்ண போறாங்க, புரியுதுங்களா? அப்புறம் நக்சல்பாரி உழவர் போராட்டம். ஏன் தருமபுரி, நம் கண்முன் தருமபுரி வன்னிய மக்கள்லாம் வந்து தலித் மக்களை வந்து எதிரியா பார்க்கறாங்க, விரோதியா பார்க்கறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு கிளம்புதில்ல. நான் சொல்றேன், இன்னைக்கு போய் தருமபுரியை கணக்கெடுங்க, எத்தனை வன்னிய பெண்கள் தலித் வீட்டில் மருமகளா இருக்காங்க, எத்தனை தலித் பெண்கள் வன்னியர்கள் வீட்டில் மருமகளா இருக்காங்கன்னு பாக்குறீங்களா? போய் நீங்க ஒரு பக்கம் சாதியான கொலைகள் நடந்துகிட்டே இருக்கு, ஆனா அது 100ல 1 தான். அது 99 வீடுகள்ல சாதிகளை எல்லாம் உடைச்சிக்கிட்டு வெளியே வர்றாங்க. ஏன்னு கேட்டா இவங்க சாதியை எங்க வைக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா பெண்கள் கிட்ட தான் வைக்கிறாங்க. நம்ம வீட்டு பெண் வந்து வேற சாதிக்காரனை போய் திருமணம் செஞ்சுக்கிறதா, அங்கதான் வைக்கிறாங்க. பெண்கள் இதுக்கு முன்னாடி வரைக்கும் பெரியவங்களை அண்டி தான் வாழ வேண்டி இருந்தது. ஆனா இன்னைக்கு பெண்கள் படிக்கிறாங்க, நல்ல வேலைகளுக்கு போறாங்க. அதான் நான் சென்னை வந்த புதுசுல ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி சென்னைக்கு ஒரு பெண் ஏதோ படிப்பு விஷயமா ஏதோ வந்ததுன்னா சொந்தக்காரங்க வீட்டில் தான் தங்க முடியும், தெரிஞ்சவங்க வீட்டில் தான் தங்க முடியும். எனக்கு என்னுடைய சொந்தத்தில் கூட ஒரு பெண் வந்து நான் இது மாதிரி சென்னை வரேன், ஒரு எக்ஸாம் ஒன்று எழுதணும் அப்படின்னு கேட்டப்ப எங்கே இவங்களை தங்க வைக்கிறது அப்படிங்கப்ப ஈஸ்வரன் தோழர்கிட்ட தான் நான் கேட்டேன். கேட்டப்ப நம்ம வீட்டில் தங்கிட்டு தோழர் என்ன போகுது அப்படின்னு தான் அவங்க படித்தாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன நிலைமை தெரியுங்களா, சென்னையில் 4500 ரூபா கொடுத்துட்டீங்கன்னா ஒரு ஹாஸ்டலில் ரூம் கிடைக்கும் உங்களுக்கு, 3 வேளை சாப்பாடு கிடைக்கும். எப்படி இது நடக்குது? கல்வி, பெண்களுக்கான வேலை வாய்ப்பு, இதெல்லாம் போது அந்த பெண்கள் வந்து தனக்கு பிடித்தவனை திருமணம் செஞ்சுக்கிறாங்க. திருமணம் செஞ்சுக்கும் போது சாதி உடையுதுன்னு கத்துற அந்த பெண்களை வந்து நம்ம சாதியை இது பண்ணக்கூடாது, சத்தியெல்லாம் வாங்குறாங்க, நம்ம சாதிக்கார பையனை தவிர வேற எதுன்னு. அப்போ இவ்வளவு கொலைகள் நடக்குது, இவ்வளவு இதுகள் நடக்குதுன்னு எதை காட்டுதுன்னா சாதியம் உடையுது பாத்தீங்களா இல்லையா? அப்ப இந்த பிழைப்புவாதிகள் இருக்காங்கல்ல, இந்த பிழைப்புவாதிகள் கிட்ட இருந்து ஒரு புதிய சமூகம் உருவாகுது.
நான் சரியா புரிஞ்சுக்கிறேனான்றதுக்காக இந்த விளக்கத்தை நான் கொடுக்குறேன். அதாவது இப்போது நடக்கக்கூடிய ஆணவ கொலைகள் எல்லாமுமே சாதி தளர்வுறுவதனுடைய ஒரு வெளிப்பாடு.
வெளிப்பாடுதான்
இதை வந்து நாம் அந்த அளவில் அணுகி அதுவும் நடக்காமல் தடுப்பதற்கான ஏற்பாட்டை செய்யணுமே தவிர, இதை காண்பித்து சாதி இன்னும் இறுக்கமாக இருக்கிறது அப்படின்ற மாதிரி அதன் அடிப்படையில் அதை அணுகக்கூடாது அப்படின்றீங்க.
அப்படி ஏன்னு கேட்டா, நீங்க தலித்தியம் பேசுறவங்களும் சரி, இல்ல தலித்திய அல்லாதவர் கூட்டமைப்புன்னு சொல்லலாம் கட்டினாங்கல்ல, இவங்க எல்லாருமே எதை காட்டுதுன்னா பிழைப்புவாதத்தை தான் காட்டுது. எல்லாருக்குமே வந்து தான் சாதி எதுக்கு பயன்படுது அப்படின்னு கேட்டா பிழைப்புவாதத்துக்கு பயன்படுது. உதாரணமா ஒரு குறிப்பிட்ட சில சாதிக்காரங்களை வந்து கந்து வெட்டி விட்டுறாங்க, மணல் கொள்ளை நடத்துறாங்க, கிரைண்ட் கொள்ளை, இப்படி பல விஷயங்கள் நடக்குது. அவங்களுக்கு தான் சாதி பாதுகாப்பா இருக்கு. அப்ப அவங்களுக்கு வந்து சாதியம் உடஞ்சிடக்கூடாதுன்னு அவங்க வந்து போராடுறாங்க. இப்ப தலித்துகள் கூட இப்ப ரஞ்சித் சொல்றாருல்ல, ரஞ்சித் சொல்றதுக்கும் thirumavalavan சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்போ அனிதாங்கிற பொண்ணு வந்து அந்த நீட் பிரச்சனையில இறந்துட்டாங்க. அந்த பெண்ணுக்கு நினைவஞ்சலி கூட்டம் வந்து சினிமா ஆட்கள் வந்து நடந்தப்போ அமீர் கூட பேசினாரு, நாம தமிழர்களா ஒன்றிணைன்னு பேசும்போது ரஞ்சித் குறுக்கிட்டு, நீங்க இப்போ தமிழர்னு சொல்லுவீங்க, அப்புறம் ஜாதியா போவீங்க அப்படின்லாம் பேசினாரு. அதுக்கு அமீர் பதில் சொல்றதை விட thirumavalavan சொன்னார், ஆமா அவங்க பல ஜாதிக்காரங்க தான் வந்தாங்க, நம்ம பொண்ணு செத்ததுக்கு அவங்க ஏன் வரணும், தலித் பொண்ணு தானே அது, தலித் அல்லாதவர்கள் எதுக்கு வரணும், அவங்க வீட்டுக்கு போவோம் அம்மா ஜாதியாக தான் போறாங்க. ஆனா வெளியே வரும்போது ஜனநாயக ரீதியா ஒன்று சேர்றாங்கல்ல, அது மாதிரி நிலைமை நாளைக்கு நம்ம பொண்ணுக்கு வந்துடக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் சேர்றாங்கல்ல, அப்ப அந்த ஜனநாயக உணர்வை நீங்க மதிக்கணும் இல்லை. இதுதான் சரியான பார்வை. இன்னும் சொல்ல போனா அண்ணாமலை நகர் காவல் நிலையத்துல பத்மினிங்கிற தலித் சகோதரிய கற்பழிச்சு அவங்க கணவனை கொன்னாங்க. அவங்க கண் முன்னாடி அவங்கள கற்பழிச்சு அவங்க கணவனை கொன்னாங்க. அந்த பொண்ணு வெளியே வந்து கதர்னா துடிச்சா, யார் முன்ன நின்னா? தமிழரசன் முன்ன நின்னாருங்க. எத்தனை பேர் தலித் அல்லாதவர்கள் முன்ன நின்னாங்க, அந்த பொண்ணுக்காக போராடினாங்க, ஜெயிச்சாங்க. இன்னும் சொல்ல போனா தமிழரசன் போன்றவங்க எல்லாம் எங்கெங்க தலித் பெண்கள் பாதிக்கப்பட்டாங்களோ அங்கங்கெல்லாம் போய் முன்னாடி நின்னாங்க. புரியுதுங்களா? இதுல தலித் அல்லாதவர்கள்லாம் அப்படி நான் இப்ப தாங்க இதையெல்லாம் நான் கேள்விப்படுறேன். நான் இயக்கத்தில் இருந்தப்பெல்லாம் அவன் தோழர் இந்த சாதி, தோழர் இந்த சாதி, அதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. என்னையா அது இப்படி பேசிக்கிறாங்க?
ஒரு கம்யூனிஸ்ட் இயக்கம் அப்படியாகத்தான் செயல்படும்.
அப்படியா தான் செயல்பட்டது.
ரஞ்சித் போன்றவர்கள் முன்வைக்கக்கூடிய இந்த கருத்து இருக்குல்ல, எங்களை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்றது, அது எதை எதை எதன் சார்பில் இருந்து எழுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? அதாவது எதை பாதுகாப்பதற்கு, இல்ல எந்த மனநிலை, இல்ல எந்த வர்க்க நிலையில இருந்து அது எழுதுன்னு நினைக்கிறீங்க?
மேட்டுக்குடி மனோபாவம் தான். இப்போ நீங்கள் எல்லா சாதியவாதிகளும் இருக்காங்கல்ல, ராமதாஸ் முதல் கொண்டு எல்லா சாதியவாதிகளும் இருக்காங்கல்ல, இந்த சாதிக்காக நாங்க தான் இருக்கோம் அப்படிதானே சொல்றாங்க. இந்த சாதிக்காக நாங்க இருக்கிறோம் அப்படிதானே சொல்றாங்க. ஆனா உண்மையிலே அவங்க என்ன செய்யறாங்க? ராமதாசனுடைய 80களுக்கு வாழ்க்கைக்கும் இன்னும் இருக்கிற வாழ்க்கைக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு எனக்கு தெரியும். நீங்க எல்லா சாதியாதி யாரை மட்டும் நீங்க எடுத்துங்க, அவங்க வந்து சாதியத்தை பாதுகாக்கணும்னு நினைக்கிறது தன்னை வளர்த்துக்கிறதுக்காக. ஏன்னா தான் சாதியை சொல்லி பேரம் பேசுறாங்க. ஒரு அரசு தேர்தல்லையோ ஒரு அரசியலையோ பேரம் பேசுறாங்க. ஆனா கம்யூனிஸ்ட்காரன் வந்து வர்க்கங்கள் அடிப்படை ஒண்ணு சேரு அப்படின்னு சொல்லும் போது அவன் மேல வெறுப்பு வருது. இவங்க வந்து தன்னுடைய பிழைப்பையை கெடுக்கிறாங்க அவங்க அப்படின்னு போயிட்டாங்க. இப்போ இவர் சொல்றாருல்ல, இது நாங்க இருக்கோம், எங்க இதை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு. அது இது புதுசு இல்லை, அது அவர் புதுசாலாம் சொல்ல, இதுக்கு முன்னாடி நிறைய பேர் சொல்லிட்டாங்க, எங்க சாதி நாங்க பாத்துக்கிறோம், நீங்கெல்லாம் ஒன்றும் இங்கே வராதிங்க அப்படின்னு. நாங்கள் நிறைய அனுபவிச்சிருக்கிறோம். நாங்கள் பார்த்துக்கிறோங்க எங்கள் சாதி பிரச்சனையை, நீங்கள் ஏங்க உள்ள வர்றீங்க எப்படியே சொல்லுவாங்க.
இப்படியே சொல்லுவாங்க,
சொல்லிட்டு அந்த சாதியில் இருக்கக்கூடிய ஆதிக்க சக்திகிட்ட போய் பேரம் பேசுவாங்க. நல்லையா பிள்ளைன்னு ஒருத்தன் அங்கே பெண்ணாடம் பக்கத்தில், அவனுடைய பையன் என்ன பண்ணா, ஒரு தலித் சகோதரியை வந்து திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திடுறான். அவங்க கர்ப்பமாயிடுறாங்க. அந்த நல்லையா பிள்ளை அவங்க விட்டு பேரம் பேசுகிறான் அந்த பெண்ணுடைய பெற்றோர்கிட்ட இருந்து, நாங்கள் ஏதாவது செய்கிறோம், நீங்கள் அதை பெருசாக எடுத்துக்காதீங்க. ஆனால் அந்த பொண்ணு ஒத்துக்க மாட்டாங்க. என்னை திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சார் சொன்னார் அப்படின்னு சொன்னால் அந்த பொண்ணை எரிச்சு கொண்டுடுறாங்க.
பிரிச்சு கொண்டு வர்றாங்க.
எரிச்சு கொண்டுடுறாங்க. அங்கே முன்ன நின்னது யாரு? தலித் அல்லாதவர்களாம், குறிப்பாக தோழர் தமிழரசன். நல்லையா பிள்ளை உடனடியாக மன்னிப்பு கேட்டு அந்த பெண்ணுக்கு நஷ்ட ஈடு மட்டும் இல்லை, அந்த பையனுக்கையும் வந்து இது பண்ணும் அப்படின்னு சொல்லி போஸ்ட் ஓட்டவொன்னே பயப்படுறான் அவன். எத்தனை தலித் தலைவர்கள் வந்தாங்க, நான் பேரை குறிப்பிட்டு அது பிரச்சனையாகும். அந்த தலைவர்கள்லாம் போய் கூப்பிட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னு எங்களுக்கு தெரியும்.
ஓ, அப்ப போய் அழைத்தோம்.
அழைத்து போராட்டத்துக்கு அழைத்து, எங்கள் சாதி நாங்கள் பார்த்துக்கிறோங்க, நீங்கள் ஏங்க அதில் எங்கள் பொண்ணு தானே செத்துது, நாங்கள் பார்த்துக்கிறோம். சாதியம் உருவானதே என்ன எதுக்குங்க? சாதியம் ஏன் உருவாகுது? படிநிலை ஏங்க உருவாகுது? நான் வந்து இவனுக்கு மேலே, இவன் எனக்கு கீழே, எனக்கு கீழே அப்படின்னு அதில் பிழைப்பாது இருக்கான்ல, அவன் சாதியினுடைய இதை வந்து அவனுக்கு தேவையா இருக்கும். ஆதிக்க மனோநிலையில் இருந்தவன் தலித் மக்கள்கிட்ட குறைவா இருக்கு, அதை நம்ம ஒத்துக்கணும். மற்ற சாதிகளை சிந்தனையை விட தலித் மக்கள்கிட்ட குறைவா இருக்கு. ஏன்னா அவங்க ஒடுக்கப்பட்டவங்க, ஒடுக்கப்படுகிறார்கள், அதனால அவங்ககிட்ட குறைவா இருக்கு. ஆனா அவங்கள சிலர் படிச்சு மேலே வரும்போது சிந்திக்கிறாங்கல்ல, அந்த சிந்தனையை கூட தடுக்கிறதா அந்த ரஞ்சித்தினுடைய பேச்சு. அந்த தலித் மக்கள்லயே படிச்சு மேலே வர பசங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து பல விஷயங்களை படிக்கிறாங்க, இது பண்றாங்க. ஓ, கம்யூனிஸ்டுகள் இப்படியெல்லாம் போராடி இருக்காங்களா, இதெல்லாம் நடந்திருக்கா அப்படி தெளிவு பெற்றுட்டாங்கன்னா என்ன ஆகும்? தானாவே சாதி தூக்கி போட்டுருவாங்க. எல்லா தலித்து தோழர்களுக்கும் என்னன்னா, தான் தலித்தா இருக்கிறது மட்டும் இல்லை, மொத்தத்துல இந்த சாதி அமைப்பே இருக்கிறது தவறா இருக்கு. எல்லாருக்கும் வந்து ஒரு அடிமை தேவைப்படுது. அப்ப அவங்க சிந்திக்கிறாங்க, ஏன் இப்படி ஒட்டுமொத்த சாதியத்தை உடைக்காம இங்க சாதி எப்படி ஒழியும், நீங்க நாங்க பாத்துக்கிறோம், நாங்க விடுதலை அடைஞ்சோம், முயற்சி பண்ணுங்க.
இல்ல, இப்படி பேசும் பொழுது தவறாக போய் சேருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது நாங்க இல்லாம பட்டியல் சமூகத்திற்கு விடுதலை கிடைச்சிருமா அப்படின்னு சொல்றது போல் எடுத்துக்கொள்வதற்கு வாய்ப்பு.
அந்த எண்ணத்தில் நான் சொல்ல, வர்க்கங்களின் அடிப்படையில் ஒன்று திரளாமல் உங்களால் வெற்றி பெற முடியாதுன்னு நான் சொல்ல வரேன். என் சமூகத்தை மட்டும் நான் வச்சுக்கிறேன்னு சொல்றத ஒரு வகையான குறுங்குழுவா சிந்தனை அது இல்லையா? அப்போ இன்னைக்கு இந்தியாவில் வந்து 130 கோடி ஜனங்க இருக்கிறாங்கன்னா ஒரு 10 லட்சம் பேர் பணக்காரனா இருப்பானா? இத்தனை கோடி ஜனங்களும் ஒன்று திரண்டு வர்க்க ரீதியா போராடி ஜெயிக்க முடியுமா? இல்லை என் சாதியை நான் பார்த்துக்கிறேன், என் ஜாதி, இது பிளவுபடுத்துவது மக்களை.
அப்போதும் சாதி ஒழியுமான்னு தான் உங்களோட கேள்வியே.
ஆமா,
அப்போது சாதி ஒழியுமா? நீங்க சொல்வது போல வர்க்க ரீதியான ஒன்று திரட்டல், அப்புறம்
வர்க்க, ஆமா, ஒன்றை ஒன்று திரண்டாதான் சாதி ஒழியும். எப்படி ஒழியுன்னு கேட்டா, சாதியினுடைய வேர் எங்க இருக்குன்னு சொன்னா சுரண்டப்படுபவன் சுரண்டுபவன், இந்த அடிப்படையில் தான் சாதி தோன்றுது. சாதி எங்கிருந்து தோன்றுது? ஏன் சாதி தோன்றதுக்கான அடிப்படை காரணம் என்ன? அந்த காலத்துல வந்து அடிமைகளை கொண்டு வந்து பிடிச்சிக்கிட்டு வந்து தான் இதில் வேலை செய்ய வைப்பாங்க.
இன்னொரு குழுவிலிருந்து இன்னொரு குலத்திலிருந்து.
நிலங்கள்ல இன்னொரு குழுவில் இருந்து அவனை ஆயுத முனையிலேயே நீங்க வந்து வச்சு ஒடுக்க முடியாது. அப்போ அவனுக்கு வந்து சிந்தனா ரீதியான ஒடுக்குமுறை வேண்டியது. நீ சாதியில தாழ்த்தப்பட்டவன், என்னை விட நீ தாழ்த்தப்பட்டவன், சாதியில தாழ்த்தப்பட்டவன், அப்புறம் உன் போன ஜென்மத்துல நீ வந்து தப்பு பண்ண, அது இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கிற. ஆண்டைங்கிறவன் கடவுள் மாதிரி, இப்படியெல்லாம் சிந்தனா ரீதியாக அவனை ஒடுக்கும் போது தான் சாதிய படிநிலை தோன்றுது. நெசவு நேரம் ஒரு சாதி, விவசாயத்திலேயே சிறு சிறு நிலங்கள் வச்சிருக்கிற ஒரு சாதி, எதுவுமே இல்லாதவன் ஒரு சாதி, லேத்து பற்ற வச்சிருக்கிறான் அவன் ஒரு சாதி. இப்படி சாதியங்கள் வரிசையா வருது. அது வந்து குடும்பமாவே வளர்றாங்க. அது வந்து நீண்ட காலம், ஒரு 1000 வருடங்களுக்கு மேலே இங்க இருந்தது. ஆனா இன்னைக்கு அதெல்லாம் உடையுது. ஏன்னா யாருமே குடும்பத்தொழில செய்ய தயாரா இல்லை. இன்னும் சொல்ல போனா தலித் மக்களுக்கே வந்து இந்த விழிப்புணர்வுங்கிறது எப்படி வந்தது? இந்த நில உடைமை அமைப்பு இருக்குல்ல, ஒரு பண்ணைக்காரனை நம்பி தான் வாழ்ந்தாகணும், இல்லை அவன் வேலை தரலான்னா எங்க போறது அப்படிங்கிற நிலைமை என்னைக்கு ஒழிஞ்சுதோ அன்னைக்கு தான் அந்த மக்கள் மேலே வர்றாங்க இல்லையா? மேலே வர்ற மக்கள் வந்து இன்னமும் சாதியம் இங்க இருக்கு அப்படிங்கும்போது அதை எதிர்த்து சிந்திக்கிறாங்க. நம்ம சாதி என்ன, நாம தான் இதாக இருக்கணும் அப்படின்லாம் நினைக்கிறது ரொம்ப தவறு.
இப்படியான கருத்தை முன்வைக்கக்கூடியவர்கள் பிரதானமா எதிர்க்கக்கூடியது யாரா இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்யூனிஸ்டுகளை எதிர்க்கிறார்கள், திராவிட இயக்கத்தை எதிர்க்கிறார்கள், பாஜக போன்ற கட்சியை கூட அவர்கள் வந்து ஆதரிக்கக்கூடிய அளவுக்கு கூட சில இடங்கள்ல போயிடுறாங்க. இல்லைன்னா எதிர்க்க மாட்டாங்க. எதிர்க்க மாட்டாங்கன்றதே ஆதரிக்கக்கூடிய விஷயம் தான். பட் இவர்களை எதிர்க்காதவர்கள் கம்யூனிஸ்டுகளையும் திராவிட இயக்கத்தையும் எதிர்ப்பதை நாம எப்படி புரிந்து கொள்வது?
மனித குல வரலாற்றுல மனித குலத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய அமைப்புகள் இருக்குல்ல, அந்த அமைப்புகள் நிறைய வந்து
அமைப்புகள்னு சொல்றது நீங்க அந்த தத்துவம்.
தத்துவம், சிந்தனை வந்து நீங்க வந்து அப்போ எடுத்துக்கிட்டீங்கன்னா பசவண்ணார் காலத்திலிருந்து, நாராயணகுரு காலத்திலிருந்து, வள்ளலார் காலத்திலிருந்து அவங்கெல்லாம் அவ்வளோ கடுமையாக விமர்சிக்கப்பட்டாங்க, கொல்லப்பட்டாங்க, நிறைய வரலாறு இருக்கு. அப்போ ஒரு புதிய சிந்தனை வந்து வரும்போது அதுக்கு பிற்போக்குவாதிகளும் சேர்ந்தே வருவாங்க. அதாவது முற்போக்கு மட்டும்தான் வளரும்னு நினைக்காதீங்க, பிற்போக்கும் சேர்ந்து வளரும். ஆனா எது முன்னாடி போகும்னு சொன்னா யார் பலமாகறாங்களோ, பிற்போக்கே பலமாச்சுன்னா அது முன்னாடி போயிடும். அது அதை பலப்படுத்த ஆட்கள் வந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அதை ஒன்றும் பண்ண முடியாது. அதை வந்து நீங்கள் வந்து கம்யூனிஸ்ட்காரனும் மற்ற அமைப்பை சேர்ந்தவனும் அதை வந்து உடைக்கிறான் அப்படிங்கும்போது அவன் மேலே கோபம் வருது. நட்சத்திரம் நகர்கிறதுங்கிற படத்துலயோ இதுலையோ thariyudan novel டேபிள் மேலே வச்சுக்கிட்டு ஒரு விவாதம் நடத்துகிறாங்க.
உங்களுடைய நாவல்
நாவல் விவாதம் நடத்துகிறாங்க. அதாவது பெண் அடிமைத்தனம் விடுதலைக்கு எது சிறப்பு அப்படின்னா அவங்களே அம்பேத்கரியன்னு சொல்றாங்க. நான் என்ன சொல்ல வரேன், கம்யூனிஸ்டுகள் கம்யூனிஸ்டாக தான் இருக்கணும்னு எனக்கு பிறக்கும் போது எழுதி கொடுத்துட்டா வந்தான். நமக்கு இந்த சமூக விடுதலையாகணுங்கிற நல்ல எண்ணத்துல வர்றவன் தான் கம்யூனிஸ்ட். அது எந்த இசமா இருந்தானே அப்போ அந்த இசம் சரியா அப்படின்னு பார்த்து அதை விமர்சிச்சா கம்யூனிஸ்டுகள்லாம் வீட்டுக்கு ஜாதியாக தான் போறாங்கன்னா அது என்ன அர்த்தம்? அது அதாவது நான் கூட வந்து எந்த ஒரு தத்துவத்தை விமர்சிக்க போகும்போதும் அந்த தத்துவத்தில் இருக்கிற சாதக பாதங்களை சொல்லி தான் விமர்சிக்கணும். இப்போ அவர் சொல்றாருல்ல, நாங்கள் பார்த்துக்கிறோம், அது எதுக்காக நான் சொன்னேன்னு சொன்னீங்கன்னா அப்படி இருக்க முடியாது. பொது சமூகத்திலிருந்து விலகியெல்லாம் எந்த ஜாதிக்காரனும் இருக்கவே முடியாது. எல்லாரும் ஒன்றிணைஞ்சு தான் ஒரு விஷயத்தை செஞ்சாகணும் இல்லையா? இப்போ நாம ஒரு சாதி ஆதிக்கவாதியை கேட்குறோம், ஆமாப்பா நீ உன் ஜாதிக்காரன் தான் பெருசுன்னு சொல்றியே, நீ உன் ஜாதிக்காரன் நிலத்துல உழுது, உன் ஜாதிக்காரன் பயிர் செஞ்சு இல்லை நெசவு செஞ்சு அதை மட்டும்தான் நீ உடுத்த முடியுமா? அது எல்லாத்துக்கும் பொருந்தும். இன்னும் சொல்ல போனால் மார்க்ஸ் ரொம்ப அழகாக சொல்லுவார், முதலாளித்துவம் என்பதே சமூக உற்பத்தி முறைம்பார். எல்லா ஒரு ஒரு இன்னைக்கு வந்து ஒரு துணி நெய்யணும்னா கூட அதில் பல பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க. பருத்தி எடுக்கிறவன்லேருந்து ஸ்பின்னிங் மில்லேருந்து தறி நெய்யறவன்லேருந்து சாயம் போகிறது, இத்தனை சமூக உழைப்பு இருக்குது. இது எந்தெந்த ஜாதிக்காரன் என்னென்ன செய்கிறான்னு யாருக்கு தெரியும்? அப்போ ஏன் நான் ஏன் ஜாதிக்காரன் மட்டும் போதும் அப்படிங்கிறது நடைமுறை சாத்தியம் இல்லையே. அந்த அர்த்தத்தில் நான் சொன்னது.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.